என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்கள்ட்ட தர்மமும் செய்யணும், தங்கத்தை இருக்கணும். தங்கம் என்பதும் தர்மம் என்பதும் மனிதாபிமானமான செயல், அது எல்லாருக்கும் உண்டு. 12 ராசியில நீங்க எந்த ராசியில வேணாலும் பிறந்திருக்கலாம். இப்போ நம்ம வந்து மேசம், ரிஷபம், கன்னி, கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் சொல்றோம். அப்போ மேசம், விருச்சிகம், மிதுனம். இப்போ இந்த 12 ராசியில நிறைய பேர் நம்ம நினைப்பாங்க, இந்த 12 ராசியில் பிறந்தவர்களுக்கு தங்கத்தின் மீது அதிக மோகம் இருக்கிறதா, இவர்கள் தங்கத்தின் மீது அதிக மோகம் கொண்டவர்களா அப்படின்லாம் நீங்க கேட்பீங்க. தங்கத்தின் மீது மோகமும் ஆசையும் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல இல்லை இன்னைக்கு. அதிலும் தங்கத்தின் மீது அதிக ஈர்ப்பும் எண்ணமும் சில பேருக்கு நிறைய இருக்கும். நிறைய தங்கத்தின் மீது ஈர்ப்பும் எண்ணமும் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, குருவோட ராசி, சுக்கிரனுடைய ராசி, அதே போல மீனம் தனுசு, மேசம் துலாம், ரிஷபம் துலாம், கடகம் சிம்மம். தங்கத்தின் மீது அதீதமான ஆசை என்பது கடகத்தை பற்றி நம்ம சொல்லலாம். கடகம் அதிகமான ஒரு ஈர்ப்போட வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய ராசி. ஏன்னா நிறைய நகை போட்டுக்கணும், நிறைய ட்ரெஸ் போட்டுக்கணும், தன்னை அழகுபடுத்திக்கணுங்கிறதுல நிறைய ஆர்வம் உண்டு. இந்த ரிஷபத்திற்கும் துலாமிற்கும் தங்கத்தின் மீதும் அதிகமான ஈர்ப்புகள் உண்டு. அதை மறுப்பதற்கோ மாற்றுவதற்கோ நமக்கான வாய்ப்புகள் இல்லை. தனுசுக்கும் மீனத்திற்கும் உண்டு. அப்ப மற்ற ராசிகளுக்கு கிடையாதா? கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு. அவங்களுடைய ராசியை, அந்த ராசிக்கு குரு சுக்கிரன் சூரியனுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, குரு சூரியனுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு தங்கத்தின் மீது அதிகமான ஆசை இருக்கும், அதீத பற்று இருக்கும். இந்த தங்கத்தை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இது இந்த தங்கம் எப்படி நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு முக்கியமான பொருளாக வந்தது? 1930 35 எல்லாம் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 2 ரூபா 30 பைசாவாம். 1935இல் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 2 ரூபா 30 பைசா. இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 8000ஐ தாண்டி விட்டது. இப்ப இந்த தங்கம், தர்மம் இது எல்லாருக்கும் வேணும். தங்கத்தை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குருவை சொல்றோம். குருவுக்கே உரித்தான மனப்பக்குவம் யாருக்கு இருக்கிறதோ, 12 ராசியில் பிறந்த யாருக்கெல்லாம் குருவோட தொடர்பு பலமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் தங்கத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள் என்று நினைக்காதீர்கள், தர்மத்தின் மீதும் அதிகம் கொண்டவர்கள். குருதான் கல்வி, குருதான் படிப்பு. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன். ஒரு நண்பர் மீடியாவில் பேசிய விஷயம்தான் அது. ஊரெல்லாம் சேர்ந்து படிப்பை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் கவலைப்படக்கூடிய பக்குவம் யாருக்கு இருக்குன்னா, அந்த 12 ராசியில குருவோட தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இருக்கும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லணும்.